வணக்கம். திருமணிமுத்தாற்றங்கரை பஞ்ச சிவ திருத்தலங்கள். சேர்வராயன் மலை வாசம்பாடியில் உற்பத்தியாகி சேலம் மாநகர் ஊடே திருமணிமுத்தார் என திரு பஞ்சாட்சர நதி என பாய்ந்தோடி உத்தம சோழபுரம், ஆட்டையாம்பட்டி மற்றும் நாமக்கல் மாவட்ட ஊர்களான மல்லசமுத்திரம், பரமத்தி, வேலூர் ஆகியவற்றை கடந்து நன்செய் இடையார் எனும் ஊரில் காவிரியில் சங்கமிக்கிறது இப்புண்ணிய நதி. இந்நதியின் கரை வழியினில் அமைந்துள்ள 5 சிவத்தலங்களை ஒரே நாளில் தரிசனம் செய்ய அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது பெரியோர் வாக்கு. இச்சிவாலயங்கள் குறித்து ஒரு செவிவழி கதையும் சொல்லப்படுகின்றது. பஞ்ச பாண்டவர்களில் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் செய்த பொழுது யாகசாலையை புருஷா மிருகம் வலம் வருவது நல்லது என்பதால் புருஷா மிருகத்தை அழைத்து வரும் பொறுப்பு பீமனிடம் ஒப்புவிக்கப்படுகிறது. புருஷா மிருகம் மிகுந்த வலிமையும் சிவனிடம் மிகுந்த பக்தியும் கொண்டது. அதனை அழைத்து வரச் சென்ற பீமனிடம் சில மந்திர குளிகைகளை கொடுத்த கண்ணபிரான் ஆபத்தான சமயத்தில் அக்குளிகைகளை அப்புருஷா மிருகத்தின் கண்ணில் படும்படி வைக்கும்படி சொல்லுகிறார். காட்டினில் தவத்தில் ஆழ்ந்திருந்த புருஷா மிருகத்திடம் பீமன் தர்மபுத்திரரின் ராஜசூய யாகசாலைக்கு வரும்படி அழைக்கிறார். அழைப்பை ஏற்ற புருஷா மிருகம் ஒரு நிபந்தனை விதித்தது. நிபந்தனைப்படி பீமன் யாகசாலையை நோக்கி ஓட வேண்டும் எனவும், யாகசாலையை அடையும் முன் புருஷாமிருகத்திடம் பிடிபட்டால் புருஷாமிருகம் பீமனை கொன்று தின்றுவிடும் எனவும் கூறியது. பீமனும் அதற்கு உடன்பட்டு ஓட ஆரம்பித்தார். பீமனை துரத்தி வந்த புருஷாமிருகம் மிகவும் நெருங்கிவிடவே கண்ணபிரானின் அறிவுரைப்படி பீமன் ஒரு குளிகையினை புருஷாமிருகத்தின் கண்ணில் படும்படி வைத்தார். அக்குளிகை ஒரு சிவலிங்கமாக காட்சி தர புருஷாமிருகம் ஓடுவதை விட்டு சிரத்தையாய் சிவபூஜை செய்ய ஆரம்பித்தது. பூஜையை முடித்து மறுபடியும் பீமனை துரத்த ஆரம்பித்தது. இதற்கிடையில் பீமன் யாகசாலையை நோக்கி சிறிது தூரம் ஓடியிருந்தார். மீண்டும் புருஷாமிருகம் பீமனை நெருங்கி வரவே தன்னிடமிருந்த மற்றொரு குளிகையினை அதன் கண்ணில் படும்படி வைத்து தொடர்ந்து ஓடினார். மறுபடியும் புருஷாமிருகம் சிவலிங்கமான குளிகையை பூஜை செய்ய ஆரம்பித்தது. இவ்வாறு ஒவ்வொரு முறை புருஷாமிருகம் தன்னை நெருங்கி வரும்போதும் தன்னிடமிருந்த குளிகைகளை அதன் கண்ணில் படும்படி வைத்து பீமன் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தார். புருஷாமிருகமும் சிவலிங்கமான குளிகைகளை பூஜை செய்து முடித்து பீமனை துரத்தி கொண்டு வந்தது. இறுதியில் யாகசாலை எல்லைக்குள் ஒரு காலை பீமன் வைத்த சமயம் மறு காலை புருஷாமிருகம் பிடித்து விட்டது.
பீமன் புருஷாமிருகத்தின் நிபந்தனைப்படி யாகசாலையை அடைந்து விட்டதாகவும் புருஷாமிருகம் பீமனை அதற்கு முன்பே பிடித்து விட்டதாகவும் வாதிட்டார்கள். புருஷாமிருகம் இதன் மேலான தர்மரின் தீர்ப்பை தான் ஏற்பதாக கூறியது. தர்மரின் சகோதரராக பீமன் இருந்தபோதும் யாகசாலைக்கு வெளியே இருந்த பீமனின் காலை புருஷாமிருகம் பற்றியதால் பீமனின் பாதி உடலினை புருஷாமிருகம் சாப்பிடலாம் என தர்மர் தீர்ப்பளிக்கிறார். தர்மரின் பட்சபாதமில்லாத தீர்ப்பால் மகிழ்ந்த புருஷாமிருகம் அனைவரையும் ஆசீர்வதித்து யாகசாலையை சுற்றி வந்து மறைந்தது. கீழ்ப்பகுதி மிருக உடலாகவும் மேல் பகுதி மனித உடலாகவும் தாடியுடன் கூடிய முகம் கொண்ட இப்புருஷா மிருகமே வியாக்ரபாதர் எனும் சிவபக்த மாமுனிவர். திருமணி முத்தாற்றங்கரையில் பீமன் வழிநெடுக வைத்து இம்முனிவர் வழிபட்ட சிவத்தலங்கள் ஐந்தினையே நாம் இன்று ஒரே நாளில் காண இருக்கின்றோம்.